வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் 6ஆம் வார புதன்கிழமையாகும். இந்த புனித நாளில் நாம் திருப்பலி வாசகங்கள் மூலம் கடவுளின் வார்த்தையை நம் உள்ளங்களில் பதிய வைத்து நம் வாழ்க்கையிலும் இன்றைய நாளிலும் இறைவனின் துணையை வேண்டுவோம். இந்நேரத்தில் உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இப்போது நாம் திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம். நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். 17ஆம் அதிகாரம் 15, 22 முதல் 18ஆம் அதிகாரம் 1 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் பவுலுடன் சென்றவர்கள் அவரை ஏதேன்சு வரை அழைத்து சென்றார்கள். சீலாவும் திமோத்தேயுவும் விரைவில் வந்து சேர வேண்டும் என்னும் கட்டளையை பவுலிடம் இருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பி சென்றார்கள். அரையோபாகு மன்றத்தின் நடுவில் பவுல் எழுந்து நின்று கூறியது: ஏதேன்சு நகர மக்களே, நீங்கள் மிகுந்த சமயப்பற்றுள்ளவர்கள் என்பதை நான் காண்கிறேன். நான் உங்களுடைய தொழுகை இடங்களை உற்று பார்த்து கொண்டு வந்தபோது அறியாத தெய்வத்துக்கு என்று எழுதப்பட்டிருந்த பலிபீடம் ஒன்றை கண்டேன். நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உலகையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவர். மனிதர் கையால் கட்டிய திருக்கோவில்களில் அவர் குடியிருப்பதில்லை. அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் மற்ற அனைத்தையும் கொடுப்பவர் அவரே. எனவே மனிதர் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை. ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களினம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்க செய்தார். அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எல்லைகளையும் வரையறுத்து கொடுத்தார். கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார். தட்டி தடவியாவது தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார்.
ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். உங்கள் கவிஞர் சிலர் கூறுவது போல நாம் அவருடைய பிள்ளைகளே. நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன், வெள்ளி, கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது. ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்போது எங்குமுள்ள மக்கள் யாவரும் மனம் மாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். ஏனென்றால் ஒரு நாள் வரும், அப்போது தாம் நியமித்த ஒருவரை கொண்டு அவர் உலகத்துக்கு நேர்மையான தீர்ப்பு அளிப்பார். இறந்த அவரை உயிர்த்தெழ செய்ததன் வாயிலாக இந்நம்பிக்கை உறுதியானது என எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினார். இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது பற்றி கேட்டதும் சிலர் அவரை கிண்டல் செய்தனர். மற்றவர்கள், இதை பற்றி நீர் மீண்டும் வந்து பேசும், கேட்போம் என்றார்கள். அதன் பின் பவுல் அவர்கள் நடுவிலிருந்து வெளியே சென்றார். சிலர் நம்பிக்கை கொண்டு அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். அவர்களுள் அரையோபாகு மன்றத்தின் உறுப்பினரான தியோனிசியுவும் தாமரி என்னும் பெண் ஒருவரும் வேறு சிலரும் அடங்குவர். இவற்றுக்கு பின் பவுல் ஏதேன்ஸை விட்டு கொரிந்துக்கு போய் சேர்ந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. விண்ணுலகில் உள்ளவையே, ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். பல்லவி. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள். பல்லவி. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது. பல்லவி. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர்வுற செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள். பல்லவி. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. நற்செய்தி வாசகம். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 16ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தை உடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பலி வாசகங்கள் மூன்றும் ஒன்று போல நம்மை அழைக்கின்றன. உண்மையை தேடுங்கள், உண்மையை அறியுங்கள், உண்மையில் நிலைத்திருங்கள். முதல் வாசகத்தில் பவுலின் கூற்று, நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இதன் ஆழம் என்னவென்றால், பலரது வாழ்க்கையில் கடவுள் ஒரு அறியப்படாத நபராகவே இருக்கின்றார். சிலர் வழிபடுகிறார்கள், ஆனால் யாரை வழிபடுகிறார்கள் என்பதை அவர்கள் உணரவில்லை. அந்த அறியாமை நம் வாழ்க்கையிலும் இருக்கின்றதா? நாம் கடவுளை உண்மையிலேயே அறிகிறோமா? இல்லையேல் பாரம்பரியத்தின் வழியே வழிபாட்டை செய்கின்றோமா?
பவுலை போல் நாம் கடவுளை முழுமையாக அறிந்து மற்றவர்களிடமும் பகிர வேண்டும். உண்மையான இறைவனை அறிந்து அதன் பேரில் வாழ வேண்டும். இன்றைய திருப்பாடல், விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. இந்த உலகம் முழுவதும் கடவுளின் மேன்மையை பேசுகிறது. விண்மீன்கள், மலர்கள், குழந்தைகளின் சிரிப்புகள் எல்லாம் இறைவனின் பிரகாசத்தின் வெளிப்பாடுகள். ஆனால் நாம் அவற்றை பார்க்கிறோமா? அல்லது நம்மை சூழவிருக்கும் கவலைகளால் அந்த அழகை இழக்கின்றோமா? அன்பார்ந்தவர்களே, உங்களை சுற்றியுள்ள கடவுளின் தடங்களை பாருங்கள். நம் இறைவனை உணருங்கள். உலகம் முழுவதும் இறைவனின் கால் தடங்கள் இருக்கின்றன, உங்கள் உள்ளத்திலும் கூட. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசுவின் நம்பிக்கையான உறுதி என்னவென்றால், தூய ஆவியார் உங்களை முழு உண்மையை நோக்கி வழி நடத்துவார். இந்த வாக்குறுதி மிக விசாரணையாக உள்ளது. இயேசு நம்மிடம் சொல்கிறார், நீங்கள் எல்லாவற்றையும் இப்போது புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் நான் உங்களுக்குள் ஒரு வழிகாட்டியை அனுப்புவேன், தூய ஆவியார். தூய ஆவியார் என்ன செய்கிறார்? நம் உள்ளங்களில் ஒளியை வளர்க்கின்றார். நம் குழப்பத்தில் அமைதியை கொடுக்கின்றார். நம்மை நெறி திருத்துகின்றார். உண்மையை வெளிச்சமாக காட்டுகின்றார். தூய ஆவியாருக்கு இடம் கொடுங்கள். அவர் பேசும்போது கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் அவரை ஆலோசனைக்கு பங்குதாரராக ஆக்குங்கள். இந்த நாளில் நாம் நம் வாழ்வில் அறியப்படாத இறைவன் இருக்கிறாரா என்று சோதிப்போம். நம்மை சுற்றியுள்ள கடவுளின் மாட்சியை கவனிப்போம். தூய ஆவியாரை நம் உள்ளங்களில் வரவேற்போம். ஜெபம். அன்பும் கருணையும் நிறைந்த எங்கள் இனிய இயேசுவே, இன்றைய புனித நாளில் உமது வாக்கு தத்தங்களினால் நிறைந்த வார்த்தைகளை கேட்டு எங்கள் உள்ளம் உம்மை நோக்கி ஏங்குகின்றன. அன்றாடம் விழுந்துவிடும் உலகின் இடர்பாடுகளில் சில சமயங்களில் நாங்கள் நெறி கெட்டு அழிந்து போகின்றோம். அப்போது அறியப்படாத இறைவனைப் போல நாங்கள் உம்மை முழுமையாக உணராமல் வழிபடுகின்றோம். எங்கள் உள்ளங்களில் உறைந்துள்ள அந்த அறியாமையை களைந்து உமது முகத்தை நன்கு காணும் அருளை தாரும். பவுல் எப்படி நற்செய்தியை அறிவித்தாரோ அப்படியே நாங்களும் எங்களுடைய சொற்களாலும் செயலாலும் உங்களை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் தூதராக மாற செய்யும். விண்ணகத்தின் ஓரமெல்லாம் உமது மாட்சியால் பளிச்சென்று காணப்படுகிறது. விண்ணும் மண்ணும் உமது ஒளியால் ஒளிர்கின்றன.
ஆனால் அன்றாட கவலைகள் எங்கள் மனதை வருத்துகின்றன. உம்முடைய படைப்பில் ஒளிந்திருக்கும் அந்த அமைதியை காண எங்கள் கண்களையும் உள்ளங்களையும் திறந்திடும். இயேசுவே, நீங்கள் கூறிய வாக்குறுதி, தூய ஆவியார் உங்களை முழு உண்மையை நோக்கி வழி நடத்துவார், எங்கள் உள்ளங்களுக்கு ஒரு நம்பிக்கையாகிறது. தூய ஆவியாரே, இன்று எங்களுக்குள் இறங்கி எங்களுடைய சிந்தனைகளை தூய்மைப்படுத்தும், எங்களை மாயையில் இருந்து காப்பாற்றும், உண்மையான வாழ்வுக்கு எங்களை திருப்பும். தூய ஆவியே, நீங்கள் பேசும்போது நாங்கள் கேட்க தெரிந்திட எங்கள் உள்ளங்களை அமைதிப்படுத்தும். நீங்கள் அழைக்கும் பாதையில் நாங்கள் பயமின்றி நடக்க, தயக்கம் கொள்ளாமல் உம்முடைய ஒளியை நம்பி தொடங்க எங்களை வழி நடத்தும். அன்னை மரியே, உங்கள் இதயத்தில் ஒளிந்திருக்கும் புனித ஆவியின் ஒளி எங்களை வழி நடத்தட்டும். நீங்கள் செய்தது போல உம்முடைய ஆம் ஆண்டவரே என்னும் முழுமையான ஒப்புதலுடன் எங்கள் வாழ்வை கடவுளுக்கே அர்ப்பணிக்க உம்முடைய துணையை நாடுகின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் உண்மையை தேடுகிறோம், உண்மையை உணர்கின்றோம், உண்மையில் நிலைத்திருக்க உம்மிடம் வரம் கேட்டுக்கொள்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் தந்தை, மகன், தூய ஆவியாகிய மூவரிடமும் எங்கள் நம்பிக்கையையும் வாழ்வையையும் சமர்ப்பிக்கின்றோம். ஆமேன்.